Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B P C இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளுக்கான புதிய பயிற்சி வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வருகிற புதன்கிழமை முதல் தான் தொடங்கப்படுகிறது. ஸோ இது new second batch. Second batch போது அவங்களுக்கான பெக்யூலியரா இப்போ வந்து சேர்ற பசங்களுக்காக மட்டுமே இந்த பேட்சஸ் தொடங்குது. ஸோ ஆல்ரெடி போயிட்டு இருக்க மாணவர்கள் வந்து ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பேட்ச் அவங்க வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் சிலபஸை. ஸோ அவங்களுக்குலாம் மதியம் ஸ்டடிஸ் இருக்கும், ஆஃப்டர்நூன் ஸ்டடிஸ் இருக்கும். ஸோ ரீசெண்டாக வந்து சேர்ந்தவங்க, அதாவது இந்த ஒரு வாரம் இரண்டு வாரங்களில் வந்து சேர்ந்தவங்களும் இனிமேல் வந்து அட்மிஷன் ஆக போறவங்களுக்கும் செகண்ட் பேட்ச்க்கான டேட் வந்து என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா லெவன் ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து நியூ கிளாஸஸ், அதாவது புதிய வகுப்புகள் துவங்கப்பட போது மறுபடியும் ஒரு ஃபுல் சைக்கிள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அட்மிஷன் ஆகணும்னு நினைக்கிற நம்பர்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. So பிசிக்கான மெட்டீரியல்ஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் மெட்டீரியலும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்சஸ் சேரும்போது கிளாஸோட ஃபீஸ்லேயே வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லேயே வந்து உங்களுக்கு மெட்டீரியலும் ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் கவர் ஆகிடும். ஸோ எக்ஸ்ட்ரா வெளியில வந்து யாராவது எனக்கு மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணுன்ற நபர்களும் இந்த எண்களுக்கு கால் பண்ணி மெட்டீரியல்ஸ் ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்பெஷலைஸ்டு பேட்ச் அந்தன்னு சொல்லிட்டு, ஏன்னா தேர்வுகள் வருகிறது எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக ஜூன் இறுதியிலோ ஜூன் இறுதியிலன்றதை விட ஜூலை முதல் வாரத்திலோ அல்லது ஆகஸ்ட் மாதத்திலோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். இந்த வருடத்திற்குள் நம்ம பிசி தேர்வை அட்டன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ வேகன்சியும் ஒரு நல்ல வேகன்சி வரப்போகுது. ஸோ இப்போத்துலேருந்தே நம்மளுடைய ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் வேலை நம்மளை நோக்கி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும். நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா வேலை அங்கேயே தான் இருக்கும். ஸோ நம்ம அதை நோக்கி ஃபார்வர்டாக ஒரு ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணும்போது தான் அதுவும் நம்மளை நோக்கி ஒரு எடுத்து மூவ் பண்ணும். இது ஒரு சதுரங்க ஆட்டம் மாதிரி தான். நம்ம இப்போ போகும்போது தான் எதிரியினுடைய ஆட்டமும் தொடங்குன்ற மாதிரி நம்ம வந்து ஒரு கால் எடுத்து வைக்கும் போது தான் வேலையும் நம்மளை நோக்கி வந்து ஒரு கால் எடுத்து வைக்கும். ஸோ அதனால நல்லபடியாக படிச்சு இப்போயே உங்களுடைய வேலைக்கான ப்ரிப்பரேஷனுக்கான அடிக்கலை நட்டுடுங்க. ஸோ லாஸ்ட் டைம்ல படிச்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம்னா டெஃபினட்டாக முடியாது. ஏன்னா இருக்கக்கூடிய காம்படிஷன் அப்படி ஹெவி காம்படிஷன் நம்மளை சுற்றி போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்ம நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணி ரேஸ்ல முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய இடத்தை நம்மளால தக்க வச்சுக்க முடியும். ஸோ இன்று இப்போ வந்து லாஸ்ட் இயர் வந்து பிசி பேட்ச்ல எங்க அகாடமியில் படிச்சு எப்படி நிறைய பேர் இப்போ வந்து போஸ்டிங்ல இருக்காங்களோ, that means ட்ரைனிங்ல இருக்காங்களோ, அந்த மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. நல்லபடியாக வந்து சேர்ந்து பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.